பிரியமானவர்களே, இன்றைய காலை பொழுதிலும் கூட இது வானத்தின் வாசல் ஊழியத்தின் மூலம் உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். அநேக கஷ்டங்கள், அநேக பாடுகள், அநேக வியாகுலங்கள், அநேக வேதனைகள் பட்டு கொண்டிருக்கக்கூடிய அநேக ஜனங்கள் இந்த உலகத்தில் இருக்கிறார்கள். என்னை தப்பித்து கொள்ள வைப்பது யார்? நான் இந்த தீங்கிலிருந்து எப்படி தப்பிப்பேன்? என்னுடைய பிரச்சனை பெரிதாக இருக்கிறதே, நான் எப்படி இந்த பிரச்சனையிலிருந்து மீண்டு வருவேன் என்று அநேகர் தேவ சமூகத்தை நோக்கி முறையிட்டு கொண்டிருக்கிறீர்கள். ஆவியானவர் சொல்லுகிறார், நான் உங்களை தப்புவிக்கிற தேவன் என்று ஆண்டவர் குடும்பங்களை பார்த்து வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். இன்றைய காலை பொழுதிலும் கூட ஆண்டவர் நமக்கு தரக்கூடிய நல்ல வார்த்தை என்னவென்றால், தானியேல் மூன்றாம் அதிகாரம் பதினேழாம் வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது, நாங்கள் ஆராதிக்கிற எங்கள் தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவராய் இருக்கிறார். வேதம் இவ்வாறாக சொல்லுகிறது, நாங்கள் ஆராதிக்கிற எங்கள் தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவராய் இருக்கிறார். நம்மை தப்புவிக்கிற தேவனை தான் நாம் ஆராதித்து கொண்டிருக்கிறோம். அவர் உண்மையுள்ள தேவன், உயிருள்ள தேவன், கேட்கிறவர்களுக்கெல்லாம் கொடுக்கிற தேவன். அவருடைய சமூகத்தில் அமர்ந்திருந்து எதை கேட்பீர்களோ அதை பெற்றுக்கொள்ளுவீர்கள். அவர் மனம் உவந்து நமக்கு தரக்கூடிய நல்ல தகப்பன். அவர்தான் நம்மை பார்த்து சொல்லுகிறார், நான் உங்களை தப்புவிக்கிற தேவன். எத்தனையோ இக்கட்டுகள், எத்தனையோ பாடுகள், எத்தனையோ கஷ்டங்கள், எத்தனையோ விபத்துகள், ஆபத்துகள் உன் வாழ்க்கையில் வந்த போதிலும் கூட, உனக்கு விரோதமாய் சத்ருவானவன் ஜீவனை எடுக்க வந்த போதிலும் கூட, நான் உன் ஜீவனை பாதுகாத்து உன்னை தப்புவித்தேன் என்று ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். நீ எப்பவோ மரித்திருக்க வேண்டிய உன்னை இந்நாள் வரைக்கும் நான் ஜீவனோடு வைத்திருக்கிறேன் என்றால் அது உன்மேல் நான் வைத்த சுத்த கிருபை. காரணம் என்ன தெரியுமா? நீ தேவ சமூகத்தில் வந்து அமர்ந்து இருந்ததினால தான், என்னுடைய கட்டளைகளை கடைபிடித்ததினால தான், என்னுடைய வார்த்தைகளை நீ கை கொண்டதினால தான் நான் உன்னை இன்று தப்புவித்து வைத்திருக்கிறேன் என்று ஆண்டவர் குடும்பங்களை பார்த்து சொல்லுகிறார், சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோவை நீங்கள் பார்ப்பீர்களே ஆனால் பெரிய இக்கட்டுகளுக்குள் சிக்கிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களை அக்கினி சூளையில் போடுவதற்கு உத்தரவு வந்த போதிலும் அவர்கள் தேவனை மறுக்காமல், அவர்கள் தேவனை மறக்காமல், அவர்கள் தேவனை மறுதலிக்காமல், நாங்கள் ஆராதிக்கிற தேவன் இந்த தீயினுள் எங்களை தூக்கி போட்டாலும் எங்களை தப்புவிக்க வல்லவராய் இருக்கிறார் என்று அவர்களுக்குள்ளாடி ஒரு விசுவாசம் கடந்து வந்தது. எத்தனை போராட்டங்கள் வரட்டும், எத்தனை பிரச்சனைகள் வரட்டும், எத்தனை பாடுகள் வரட்டும், நான் கர்த்தரை மறுதலிக்க மாட்டேன். நான் கர்த்தரை குறித்து முறுமுறுக்க மாட்டேன். அவரையே நான் பற்றி கொள்வேன். அவருடைய தேவ சமூகத்திலேயே நான் போய் காத்திருப்பேன். அவர் தரக்கூடிய வார்த்தைகளை நான் கேட்டு அதன்படி நடப்பேன் என்று எத்தனை பேர் வாஞ்சித்து நிற்கிறீர்களோ அத்தனை பேரையும் பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், உன் குடும்பத்தை நான் தப்புவிப்பேன், உன் பிள்ளைகளை நான் தப்புவிப்பேன், உன்னுடைய காரியத்தை நான் பொறுப்பெடுத்து செய்வேன் என்று ஆண்டவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். எத்தனை பேர் ஆண்டவரே இந்த வார்த்தை எனக்குத்தான் ஆண்டவரே, நான் தீராத ஒரு பிடியில் மாட்டியிருக்கிறேன், என்னை விடுவிப்பார் யாரும் இல்லை, என்னை தப்புவிக்க செய்வதற்கு யாரும் இல்லை, எனக்கு உதவி செய்வார் யாரும் இல்லை, இந்த கடன் பிரச்சனையிலிருந்து நான் எப்படி தப்பி வெளியே வருவேன், வட்டி கொடுத்து கொண்டே இருக்கிறேனே, என்னால் இதற்கு மேலே வட்டி கொடுக்க முடியாது, எனக்கு உதவி செய்வது யார், என்னுடைய வியாதியிலிருந்து நான் எப்படி தப்பித்து பிழைப்பேன், என்னுடைய பிள்ளையின் காரியத்திலிருந்து நான் எப்படி தப்பித்து பிழைப்பேன், என் தொழிலில் ஒரு நெருக்கம் வந்து கொண்டிருக்கிறது, என் அலுவலகத்தில் ஒரு நெருக்கம் வந்து கொண்டிருக்கிறது, என் வேலை ஸ்தலத்தில் ஒரு நெருக்கம் வந்து கொண்டிருக்கிறது, அந்த நெருக்கத்திலிருந்து நான் எப்படி தப்பி பிழைப்பேன் என்று அநேகர் முறுமுறுத்து கொண்டிருக்கும் போது ஆண்டவர் சொல்லுகிறார், என் கரம் உன்மேல் இருக்கும்போது அந்த கரத்தை மீறி சத்ருவானவன் உன்னை தொட முடியாது. நான் என் கரத்தை கொடுத்து உன்னை தப்புவிக்க வல்லவராய் இருக்கிறேன். நீ ஆராதிக்கிற தேவன் நான் உன்னை தப்புவிப்பேன் என்று ஆண்டவர் ஒவ்வொரு குடும்பங்களையும் பார்த்து ஆண்டவர் பதில் கொடுத்து கொண்டிருக்கிறார். உன்னுடைய இருளின் மந்தாரங்கள் மாற்றப்படும். உன்னுடைய குடும்பத்தில் கிடக்கக்கூடிய பாழான நிலங்கள் அகற்றப்படும். அதில் ஒரு பசுமை உண்டாக்கப்படும். சத்துருவானவன் நிலத்துக்கு விரோதமாய், பிள்ளைகளுக்கு விரோதமாய் போராட்டங்களை கொண்டு வந்து பல பிரச்சனைகளை குடும்பத்துக்குள்ளாடியே கொண்டு போடுகிற அந்த சத்ருவின் ஆதிக்கங்களை அழித்து உங்களை அவன் பிடியிலிருந்து நான் தப்புவிப்பேன் என்று ஆண்டவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார்.
ஜெபிக்கலாமா? அன்பின் பரலோக பிதாவே, இந்த காலை பொழுதுக்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. இந்த காலை பொழுதிலும் கூட தேவன் எங்களுக்கு தந்த நல்ல வார்த்தைக்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. நாங்கள் ஆராதிக்கிற எங்கள் தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவராய் இருக்கிறார் என்று ஆண்டவர் நல்ல ஒரு வார்த்தை தந்தீங்களே ஆண்டவரே. நீர் எங்களை தப்புவிக்க வல்லவராய் இருக்கிறீர் ஆண்டவரே. பல பிரச்சனைகளிலிருந்து எங்களை தப்புவித்தீங்க, கடன் பாரத்திலிருந்து எங்களை தப்புவித்தீங்க. எத்தனையோ போராட்டங்கள் எங்களுக்குள்ளாடி வந்த போதிலும் கூட ஆண்டவருடைய முகத்தை பார்த்தபோது நீர் எங்களை தப்புவித்து வெளியே கொண்டு வந்து உம்முடைய கரத்துக்குள்ளாடி வைத்து மூடி மறைத்து கொண்டீரே. அதற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இதை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பத்தையும் உம்முடைய கரத்தில் தருகிறோம். அந்த குடும்பங்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், போராட்டங்கள், பாடுகள், வியாகுலங்கள், வியாதிகள் எல்லாவற்றிலும் இருந்து அவர்களை தேவன் தப்புவிக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். தேவன் தாமே இந்த உலகத்தில், மாயான உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நாட்களில் சத்ருவானவனுடைய கிரியை அதிகமாய் செயல்படுகிறதுனால பல குடும்பங்கள் தப்பிக்க முடியாதபடிக்கு அவனுடைய கரத்துக்குள் இருக்கிறது. ஆவியானவர் தாமே இந்த நாட்களில் தேவன் குடும்பங்களை தப்புவித்து வெளியே கொண்டு வரும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களை தாழ்த்தி தருகிறோம். துதி, கன, மகிமை எல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.